லூக்கா பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
மேலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறதாவது,
மேலும் உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது,
கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும்,
கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்,
தேடுங்கள் அப்பொழுது கண்டறிவீர்கள்,
தேடுங்கள் அப்பொழுது கண்டறிவீர்கள்,
தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்களுக்கு வேலை இல்லையா? கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். இன்றைய சுவிசேஷத்தின் செய்திகள் இதுதான். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். உன் வீட்டுல வேலை இல்லையா? கேளுங்கள் கொடுக்கப்படும். உன் வீட்டுல வருமானமே இல்லையா? கேளுங்கள் கொடுக்கப்படும். இன்றைய உலகத்தை செய்தி இதுதான். உனக்கு சொத்து இல்லையா? எவ்வளவு நாள் நான் வாடகை வீட்டுல இருப்பேன்? கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். இதுதான் இன்றைக்கு சுவிசேஷம். கள்ள புள்ள நல்ல புள்ள, திருட்டு புள்ள என்ன பண்ணும்? அப்பா அங்க வர்றதை பார்த்தோன்னே ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிக்காது. அப்பா பாக்கெட்டை தடவி பார்க்கும். இல்லைன்னா அப்பா கையில என்ன பை வச்சுக்கிறாருன்னு பார்க்கும். கள்ள புள்ள அப்பா பைய தடவும், நல்ல புள்ள கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கும். இந்த உலகத்துல இன்னைக்கு யார் நல்ல பிள்ளையா இருக்கா, யாரு திருட்டு பிள்ளையா இருக்கு? ஒரு கூட்டத்துல போய் பாருங்க, கேளுங்கள் கொடுக்கப்படும். கர்த்தர் உங்களுக்காக காத்திருக்கிறார். நீ ஏன் வறுமையில் வாழ வேண்டும்? வாருங்கள், எல்லாவற்றையும் கொடுக்கிறார். சுவிசேஷத்தை எங்கேயோ திருப்பி எடுத்து போயிட்டாங்க. ஏன் அடுத்தது உங்க பிறந்த குழந்தைக்கு பத்தாவது மாசம் அப்பான்னு சொல்றதுக்கு பதில் தப்பான்னு சொல்லி கொடுங்க. ஆவறதுக்கு தா போட்டுங்க, தப்பா தப்பா. பிறந்த குழந்தை பத்து மாசத்துல நீங்க இதோ தப்பா தப்பா சொல்லு அப்படின்னா என்ன சொல்ல குழந்தை? இத பத்து வாட்டி நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அது என்ன சொல்லும்? தப்பா. அது மாதிரி தப்பா வர்றப்பா தப்பா தப்பா அப்படின்னு. அது மாதிரி நொம்மா வர்றாங்கப்பா, நொம்மா சொல்லு, அல்லேலூயா, நொம்மா சொல்லு அப்படின்னா அது ரெண்டு நாள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அது நொம்மா நொம்மா அப்படின்னு சொல்லிடும். அப்ப நீ தப்பா சொல்லி கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆயிடுது? அது தப்பா தப்பா தான் சொல்லும், அப்பான்னு சொல்லாது. எங்க அப்பா தப்பா வராதே அப்படின்னு, எங்க நொம்மா வராங்களே அப்படின்னு. நீ அப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுவும் அப்பா அப்படின்னு சொல்லும். நீ அம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா மம்மி அப்படின்னு நீ சொல்லி கொடுத்தீங்கன்னா அது மம்மின்னு சொல்லும். நீ அதுக்கு பதிலா அம்மி அப்படின்னு சொல்லி அது உடனே நீ கான்வென்ட்ல சேர்த்து விட்டாலும் அது என்ன பண்ணும்? உங்க மம்மி பேர் என்ன அப்படின்னு மிஸ் கேட்டா சொல்லும், மம்மி இல்ல மிஸ், அம்மி. நீ என்ன சொல்லி கொடுக்குறியோ அதுதான் அது டாடி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது டாடின்னு சொல்லும். டாடின்னு சொல்லி கொடுத்தா எங்க டாடி வர்றாரு பாருங்க. அது மாதிரி இன்னைக்கு நம்ம ஊர் சுவிசேஷம் என்ன ஆயிடுச்சு? தேடுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். எது? உங்க வீட்டுல வேலை இல்லாம இருக்கிறாங்களா? உடனே நீங்க கேளுங்க, அமெரிக்கால வேலை வேணும் ஆண்டவரேன்னு கேளுங்க, உடனே தருவாரு. பாருங்க, எங்க கூட்டத்துக்கு வந்தவங்க ஒருத்தர் இங்க புல்லு பிடிக்கின்றாரு, எங்க கூட்டத்துக்கு திடீர்னு வந்தாரு. புல்லு பிடிக்கின்றாருன்னா என்ன அர்த்தம்? பார்க்க புல்லு பிடிக்கிறாராம். புல்லு பிடிக்கிற பிஹெச்டியா படிச்சிருப்பாரு சொல்லுங்க. படிப்பே இருக்காது. அழகா தோட்டத்துல போய் புல்லு பிடிக்கிறாரு. எங்க கூட்டத்துக்கு வந்தாரு, புல்லு பிடிக்கிட்டு இருந்தவரு அமெரிக்கால வேலை வேணும், அமெரிக்கால வேலை வேணும்னு எத்தனையோ பேருக்கு ஆசைப்பட்டிருக்கீங்க. கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துறாரு. நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், அமெரிக்கால நிறைய பேருக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க. இப்போ நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், யார் யார் ஆசைப்படுறது என்னன்னு யாருக்கு ஆசை இருக்காது. அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு எங்க கூட்டத்துக்கு வந்தாரு, புல்லு பிடிக்கிட்டு இருந்தவரு இப்ப அமெரிக்கால இருக்காரு, நம்மளும் போனா நல்லா இருக்குமே, இப்படி ஆயிடுச்சு. ஆனா இங்க என்ன தெரியுமா ஆண்டவர் கொடுக்கிறாரு? இந்த செய்தியுடைய இது காரியங்கள் உங்களுக்கு இனிதான் புரியும். இந்த செய்தி பாத்தீங்கன்னா அடுத்தது இங்க பாருங்க, அடுத்தது படிங்க.
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான்,
ஏனென்றால் கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான்,
தேடுகிறவன் கண்டடைகிறான்,
தேடுகிறவன் கண்டடைகிறான்,
தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
உங்களுக்கு தகப்பனாய் இருக்கிற ஒரு இடத்தில்
உங்களில் தகப்பனாயிருக்கிற ஒருவனிடத்தில் மகன் அப்பம் கேட்டால் அவருக்கு கல்லை கொடுப்பானா?
மகன் அப்பம் கேட்டால் அவனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் மீனுக்கு பதிலாய் பாம்பை கொடுப்பானா?
மீனை கேட்டால் மீனுக்கு பதிலாக பாம்பை கொடுப்பானா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா எனக்கு மீன் வேணும்னு சொன்னா பாம்பை வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க? யாராவது கொடுப்பீங்களா? பாவியான அப்பா கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. பாவியான அப்பானா நாலு கண்ணுல இருப்பாங்க. சாயங்காலம் ஆனா வேலைக்கு வரும்போது எத்தனை எத்தனை கண்ணுல இருப்பாங்க? நாலு கண்ணுல இப்படியே நிலத்தை அளந்துன்னு வருவாங்க. அவங்க கூட பையன் மீன் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மீன் தான் வாங்குவாங்க. போய் பொந்துக்குள்ள கை விட்டு பாம்பு பிடிச்சிட்டு வர மாட்டாங்க. அப்போ அடுத்தது படிங்க.
அல்லது முட்டையை கேட்டால் அவனுக்கு தேளை கொடுப்பானா?
அல்லது முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானா?
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது
ஹல்லேலூயா.
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்து கொள்ளும் போது
பரமபிதாவானவர்
பரம பிதாவானவர்
தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு
தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவருக்கு
பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியை நீ கேளு. எதை கேட்பாங்க ஜனங்க? எதை கேட்பாங்கன்னு விரும்புறாரு? எதை குறித்து பேசிட்டு இருக்காரு? நீங்க பரிசுத்த ஆவியை கேட்பீங்கன்னு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு. மீனை கேட்டா பாம்பை கொடுக்கணும், முட்டையை கேட்டா தேள கொடுப்பாங்களோ? உலகத்துல இருக்கிற உங்க குப்பத்தொட்டி அப்பாவே அதை செய்ய மாட்டாங்களே, பரலோகத்துல இருக்கிற பிதா உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்கறது நிச்சயம் இல்லையா? எந்த கூட்டத்திலேயாவது வந்து நாங்க ரொம்ப வேதனையா இருக்கிறோம், ரொம்ப வறுமையில இருக்கிறோம், ரொம்ப பிரச்சனையில இருக்கிறோம், எங்களுக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வேணும்னு யாராவது கேட்டுக்காங்களா? இந்த வசனத்தை முதல்ல உங்களுக்கு சொல்லும் போது என்ன நடக்குது, என்ன நடக்குது நாட்டுலன்னு சொன்னேன். kelungalkodukkapadum. அமெரிக்கால வேலை வேணுமா? kelungalkodukkapadum. தட்டுகள் திறக்கப்படும். இல்லைன்னா எங்கிட்ட சாவிக்கு மூணு லட்சத்துக்கு வாங்கி திறங்க திறந்துரும். நீங்க தட்டவே வேண்டாம், எங்ககிட்ட மூணு லட்சத்துக்கு சாவி வாங்கி திறங்க திறந்துரும். குழந்தைங்க மாதிரி விசுவாசிக்கு அப்பான்னு சொல்லி கொடுத்ததுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? தப்பா அப்படி சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நம்ம போயிட்டு அது ரெண்டு வயசு ஆன பிறகு அப்பா தப்பா இல்ல அப்பா, இப்படி ஒரு கூட்டம் கிளம்பிருக்கு, இப்படி ஒரு கூட்டம் கிளம்பிடுச்சு. தப்பா இவர் வந்து அப்பான்னு சொல்லி கொடுக்குறாரு, இப்படி ஒரு கூட்டம் கிளம்பிடுச்சு. அந்த ஐயா தப்பான்னு சொல்லி கொடுத்தாரு, இவர் என்ன திடீர்னு அப்பான்னு சொல்லி கொடுக்குறாரு. சத்தியத்தை தலைகீழ திருப்பி எடுத்து போயிட்டாங்க. அதை கேட்டு கேட்டு நம்ம ஜனங்க எப்படி ஆயிட்டாங்க? ஆண்டவர் பணம் கொடுப்பாரு, ஆண்டவர் வறுமையை மாத்துவாரு, நிச்சயமா இதெல்லாம் செய்வார். அது அவர் ஒருத்தரால தான் செய்ய முடியும், செய்வார். ஆனா இந்த வசனத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். முதல்ல நம்ம எதை கேட்கணும்? அவர்கிட்ட kelungalkodukkapadum. எதை கேட்கணும்? பரிசுத்த ஆவியை கேட்கணும். அந்த ஆவி யாருது? அது அவருடையது. நல்ல புள்ள அப்பாவை பார்த்தோன்னே அப்பாவை பார்த்தோன்னே ஓடி போய் கட்டி பிடிச்சி ரெண்டு கணத்தையும் மாத்தி மாத்தி முத்தம் கொடுத்து அப்பா அப்படின்னு கட்டி பிடிச்சது. அப்பா மேல ரொம்ப அன்பா இருக்குது. திருட்டு புள்ள கையில பையா பாக்கெட்ல சாக்லேட் இருக்குதா, மிட்டாய் இருக்குதா, பிஸ்கட் பாக்கெட்டை உள்ள வச்சு மறைச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் தடவி தடவி பார்க்கும். இப்ப நம்ம கிறிஸ்தவ கூட்டத்துல எந்த பிள்ளை போயிருக்கு? திருட்டு பிள்ளைங்க. சொல்றவங்க என்ன சொல்றாரு? ஏசுகிட்ட வாங்க, பிஸ்கட் கொடுப்பாரு, பசியா இருக்கீங்களா பிஸ்கட் கொடுப்பாரு, வேலை இல்லாம இருக்கீங்களா வேலை கொடுப்பாரு, வறுமை நீக்குவாரு, பெரிய பணக்காரன் ஆயிடலாம் நீங்க, இப்படிதான் அவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் அதுக்காக தான் வந்திருக்காரு. அவர் அப்பா கிட்ட எதுக்கு வந்திருக்காரு? போதகர் எதுக்கு வந்திருக்காரு? அப்பா கிட்ட ஃபுல்லா வாரிக்கலாம் தான் அவர் வந்திருக்காரு. அவர் அபிஷேகம் கேட்கல, ஜனங்களுக்கு அபிஷேகத்தை குறித்து சொல்லல. ஆனா ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? நீங்க போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவருடைய அன்புக்காக நீங்க அவர் அப்படியே வந்து கட்டி தள்ளினீங்கன்னா அவர் சொத்தெல்லாம் யார் பேர்ல எழுதுவாரு? ரொம்ப அன்புள்ள பிள்ளை இது அப்படின்னு உங்க மேல எழுதுவாரா? இல்ல தெருவில் போற வேற யாருக்கா எழுதுவாரா? சொல்லுங்க. அல்லேலூயா. எந்த பிள்ளை ரொம்ப அன்பா இருக்கோ அந்த பிள்ளைக்கு சொத்தெல்லாம் எழுதிவாரு. உங்களுடைய அன்பு எனக்கு வேணும், சாத்தானை விரட்ட அதிகாரம் வேணும், உங்ககிட்ட இருக்கிற வல்லமை வேணும், உங்ககிட்ட இருக்கிற மெய்யான அன்பு வேணும். இதெல்லாம் அடங்குது எங்க இருக்கு? பரிசுத்த ஆவி. அவர்கிட்ட இருக்கிற ஆவி என்ன ஆவி? பரிசுத்த ஆவி. இந்த பரிசுத்த ஆவி உங்ககிட்ட இருந்தா எருசலேமிலும் யூதாவிலும் எனக்கு சாட்சியா இருப்பீங்க. ஹல்லேலூயா. சமாரியாவில சாட்சியா இருப்பீங்க. இன்னைக்கு சாட்சி இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? எந்த கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போனாலும் எனக்கு வயிற்றுல கட்டிடுது, இயேசு சுகம் கொடுப்பாருன்னு வந்திருக்கேன். அம்மா நீங்க கிறிஸ்டின் தானா? ஆமாம்மா நாங்க கிறிஸ்தவ தான். பரிசுத்த ஆவி உன்கிட்ட வந்தா உன் வேலையை தடை பண்ற சாத்தான நீயே ஜெபத்தினால ஓட விடலாம். உன் வருமானத்தை கெடுக்கிற சாத்தான நீ ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பெரிய கிரியை செய்வாருங்க. அந்த வருமானத்தை கெடுக்கிற சாத்தான் ஓடுவான். பரிசுத்த ஆவி உன்கிட்ட இருந்தா அசுத்த ஆவி வருமா? வருமா அசுத்த ஆவி? அசுத்த ஆவி தான் உனக்கு தரித்திரத்தை கொடுக்கிறது. அசுத்த ஆவி தான் உனக்கு குடும்பத்துல சண்டையை கொண்டு வருது. அசுத்த ஆவி தான் உனக்கு நிம்மதி இல்லாம பண்றது. ஆனா நீ பரிசுத்த ஆவியை கேட்டீங்கன்னா அந்த ஆவி உன்கிட்ட இருக்கும்போது எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியாவிலும் எல்லாம் எனக்கு சாட்சியா இருப்பீங்கன்னு சொல்றாரு. இன்னைக்கு கிறிஸ்தவ மக்கள்கிட்ட சாட்சி இல்லை. ஏன்? kelungalkodukkapadum, தட்டுங்கள் திறக்கப்படும். கடைசியா ஆண்டவர் என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவியை குறித்து சொல்றாரு. என்னிடம் பரிசுத்த ஆவியை கேட்கிறவங்களுக்கு நான் கொடுக்காம இருப்பணும்னு சொல்றாரு. யார் இன்னைக்கு பரிசுத்த ஆவியை கேட்கறது? ஊழியக்காரர் அபிஷேகம் இருந்தா போதும். நம்ம எதுக்கு அபிஷேகம்? அபிஷேகம்னா என்னன்னே தெரியாது. காப்பி இல்லாம நான் இருக்கவே மாட்டேன். நான் டீ பைத்தியம், அபிஷேக பைத்தியமும் ஆகல, அபிஷேக பைத்தியமும் ஆகல. அபிஷேகம் இந்த வேணும், இந்த வேணும், இந்த வேணும், இந்த வேணும், இந்த வேணும், இந்த வேணும், போதாது, போதாது, இந்த வேணும், இந்த வேணும், இறங்குங்க, ஆண்டவர் இறங்குங்க.